உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. ஆயுத எழுத்து ஒன்று. ஆ அப்பா. அ இப் பா அப்பா. ஆ ஆமை. ஆ மை ஆமை. இ இனிப்பு. இ நி இப் பு இனிப்பு. ஈ ஈச்சமரம். இ இச் ச ம ர இம் ஈச்சமரம். உ உரல். உ ர இல் உரல். ஊ ஊதல். உ த இல் ஊதல். ஏ எலி. ஏ லி எலி. ஏ ஏணி. ஏ நி ஏணி.
ஐ ஐவர். ஐ வ இர் ஐவர். ஓ ஒட்டகம். ஓ இட் ட க இம் ஒட்டகம். ஓ ஓநாய். ஓ நா இ ஓநாய். ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். அக்கு எஃகுவாள். ஏ இக் கு வா இல் எக்குவாள். ஆ அப்பா. ஆ ஆமை. இ இனிப்பு. ஈ ஈச்சமரம். உ உரல். ஊ ஊதல். ஏ எலி. ஏ ஏணி. ஐ ஐவர். ஓ ஒட்டகம். ஓ ஓநாய். ஔ ஔடதம். அக் எஃகுவாள்.